ricecooker வச்சு இப்படியும் செய்யலாமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குங்க. ரொம்ப சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி மெத்து மெத்துன்னு இருக்கக்கூடிய ஒரு கேக் ரெசிபியும் இதில் நான் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப ஈஸியான kitchentips தான் சொல்லியிருக்கேன். cauliflower ஐ இந்த மாதிரி நெருப்பில் வாட்டி பாருங்கள், நீங்களே ஷாக் ஆவீங்க. வாங்க இதெல்லாம் என்ன டிப்ஸ்னு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப்பு, நம்ம வீட்டில் coffee பவுடர் இந்த மாதிரி ஏர் கண்டெய்னரில் போட்டு வச்சுருப்போம். ஒரு சில டைமில் தெரியாமல் நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா அதில் இருக்க ஸ்பூனோடு சேர்த்து நல்லா கல் மாதிரி இறுகி போயிடும். இதில் இருக்க அந்த coffee பவுடரை நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. நான் சொல்கிற மெத்தடில் இந்த coffee பவுடரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு இந்த கண்டெய்னரில் நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து அப்படியே விட்டுருங்க. அது ஃபுல்லாக மெல்ட் ஆகி வரட்டும். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் நம்ம அப்படியே வச்சிடலாங்க. நம்ம கொதிக்க கொதிக்க தண்ணி ஊற்றிருக்கனால அந்த coffee பவுடர் அந்த ஸ்பூன்லாம் பாருங்கள் நல்லா மெல்ட் ஆகி வந்துருச்சு. இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் சூடாக தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு coffee பவுடர் இருக்கோ அதுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கணும். இது ரெண்டையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இது நல்லா கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இதுக்கப்புறம் இன்னொரு மெத்தடில் நம்ம இது ஃபுல்லாக கட்டிகள் இல்லாமல் நம்ம கரைக்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு இந்த கண்டெய்னரை நம்ம அதுக்குள்ளே வச்சிடணும். என்னோடது வந்து கிளாஸ்வேர் அப்படிங்கிறனால நான் இந்த மாதிரி வச்சுருக்கேங்க. உங்களோடது ஒருவேளை பிளாஸ்டிக் கண்டெய்னராக இருந்துச்சு அப்படின்னா சுடு தண்ணி லைட்டாக சூடு பண்ணி அதுக்குள்ளே அந்த கண்டெய்னரை நீங்கள் வச்சு விட்டுடலாம். என்னோடது கிளாஸ்வேர் அப்படிங்கிறனால இது ஹீட் பண்ணாலும் ஒன்றும் ஆகாது அப்படிங்கிறனால நான் இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா கட்டிகள் எல்லாம் இல்லாமல் நல்லா ஈஸியாக வந்து கரைஞ்சி வந்துடும். இதுக்கப்புறம் இதை நம்ம வெளியே வச்சு ஸ்டோர் பண்ணாலும் கட்டிகள் விழுகாது, இதே மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம தண்ணியிலாம் நல்லா வந்து கொதிக்க வச்சதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நமக்கு நல்லா கரைஞ்சி வந்துருச்சுங்க. இதை வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் coffee பவுடர் எப்படி சேர்ப்பீங்களோ அதே மாதிரி இந்த லிக்விடை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். coffee பவுடர் எப்படி டேஸ்ட்டாக இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இது நம்ம பாயில் பண்ணியிருக்கனால டேஸ்ட்டெல்லாம் எதுவுமே மாறி போயிருக்காதுங்க. ஹாஃப் டீஸ்பூன் ஒன் டீஸ்பூன் வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் இந்த லிக்விடை ஊற்றி நீங்கள் coffee சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு வைக்கிறனால ரொம்ப ஈஸியாக coffee பவுடர் மிக்ஸ் ஆகிரும். நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம பேக்கெட்டில் வாங்கின தயிர் வந்து இதை ஃபுல்லாக இதில் ஒரு சொட்டு கூட விடாமல் எடுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு தயிர் எல்லாத்தையுமே எண்டில் கொண்டு வந்து வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ்க்குள்ளே அந்த பேக்கெட்டை விட்டு அந்த மூடியை க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி அழகாக ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா அதில் இருக்க தயிர் எல்லாமே வந்து அந்த டிஃபன் பாக்ஸில் வந்துருங்க. ரொம்ப அழகாக ஈஸியாக அதில் இருக்க தயிர் எல்லாத்தையுமே நம்ம கலெக்ட் பண்ணி எடுத்துடலாம் இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸை வச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம தயிர் உர ஊற்றுனோம் அப்படின்னா டிஃபன் பாக்ஸில் தயிரை சேர்த்துனதுக்கப்புறம் எல்லா பக்கமும் இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நம்மக்கிட்ட கொஞ்சமாக தயிர் இருக்கும்போது நம்ம நடுவில் வந்து ஊற்றி வச்சோம் அப்படின்னா அந்த தயிர் சில டைமில் வந்து துவஞ்சே வராதுங்க. இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பாலை இந்த கண்டெய்னர், அதாவது இந்த டிஃபன் பாக்ஸில் நம்ம சேர்த்தணும் அப்படின்னா கரண்டி வச்சோ ஸ்பூன் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணணுங்கிற அவசியமே இல்லைங்க. தயிர் நல்லா அழகாக துவஞ்சி வந்துடும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் தயிர் இருக்குது. இதில் நம்ம பால் சேர்த்து வைக்கிறோமே, இந்த குளிர்காலம் பனிக்காலத்தில் இது துவஞ்சிருமா அப்படின்னு டவுட் இருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு வரமிளகாவை காம்போட இந்த மாதிரி தயிரில் நல்லா உள்ளே டிப் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா நல்லா கெட்டியான தயிர் வந்துடும். இது ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் இதே மாதிரி நைட்டில் நான் போட்டு வச்சிடுறேன். இது நல்லா துவஞ்சி வந்ததுக்கப்புறம் நான் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். நெக்ஸ்ட் டைம் நம்ம வீட்டில் எங்கே வச்சாலும் சாப்பாட்லையா இருக்கட்டும் அல்லது ஏதோ ஒரு தயிர் பால்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னா அதில் எறும்பு வந்துடுது அப்படின்னா ஒரு தட்டில் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் வச்சுருக்க பால் தயிர் அதெல்லாம் இந்த தண்ணியில் நல்லா டிப் ஆகுற மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பொருட்களில் வந்து எறும்பு ஏறாதுங்க. பழைய சாப்பாடாக இருக்கட்டும் அதுலேயுமே வந்து எறும்பு வந்துடுது அல்லது வந்து இந்த வெயிலுக்கு வந்து ரொம்ப தாங்க மாட்டேங்குது, சீக்கிரமாக கெட்டு போயிடுது சாதம் அப்படின்னா அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி தண்ணியில் வச்சுட்டீங்க அப்படின்னா கெட்டு போகாமல் இருக்கும். நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம காலிஃப்ளவர்லாம் வாங்கிட்டு வரோம் அப்படின்னா இந்த பூவை இந்த மெத்தடில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி பாருங்கள். ஒன் வீக் வரைக்கும் இதில் எந்த ஒரு புழு பூச்சியுமே வராதுங்க. cauliflower வாங்கி நம்ம அப்படியே ஒரு கேரி பேக்கில் சுற்றி கவரில் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக இதில் நிறைய புழுக்கள் வந்துடும். அதுக்காக நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். கேஸ் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அந்த காம்பு பகுதி படுற மாதிரி ஒரு நிமிஷம் கேஸில் நல்லா இந்த மாதிரி ஹீட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இதில் இருக்க புழுக்கள் வண்டுகள் எல்லாமே செத்து போயிடும். இதில் இருக்க புழுக்கள்னால தான் வந்து நிறைய புழுக்கள் வச்சு நிறைய அந்த காலிஃப்ளவரே வீணாக போயிடும். நம்ம எப்படி தான் ஃப்ரெஷ்ஷாக cauliflower வாங்கிட்டு வந்தாலும் ஒன் வீக் நம்ம தெரியாமல் யூஸ் பண்ணாமல் வச்சுட்டோம் அல்லது ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் எடுத்து யூஸ் பண்ணலான்னு வச்சா கண்டிப்பாக அதில் வந்து புழுக்கள் வந்துடும். அடிப்பகுதியை அந்த காம்புகளை வந்து இந்த மாதிரி கேஸ் அடுப்பில் காமிச்சிட்டு இந்த மேலே இருக்க பூவை இந்த மாதிரி நம்ம கிரில்லாம் நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுப்போம்ல அந்த கம்பி வச்சு அதுக்கப்புறம் இந்த பூவை வச்சு இந்த மாதிரி லைட்டாக வந்து ஒரு முப்பது செகண்ட் எல்லா பக்கமும் திருப்பி எடுத்தோம் அப்படின்னா இதில் புழுக்கள்லாம் வராதுங்க. ஃப்ரெஷ்ஷாக நம்ம எப்படி cauliflower ஃப்ரிட்ஜில் வைக்கிறோமோ அதே மாதிரி இருக்கும். புழுக்கள்லாம் வராமல் நல்லா நம்மளுடைய பூக்கள் வந்து வாடி போகாமல் இதே மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி நம்ம அந்த பூவை வந்து கேஸில் வைக்கும்போது லைட்டாக சிம்மில் வச்சு நம்ம சூடு பண்ணணும். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. காலிஃப்ளவரில் நிறைய புழு பூச்சிகள் வந்துடுது அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம cauliflower வாங்கணும் அப்படின்னா ஒரு சில டைமில் சுடு தண்ணியில் போட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வைப்போம், அதில் இருக்க புழுக்கள்லாம் வெளியே வரணுன்ட்டு. இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்ம சுடுதண்ணியில் போடணுங்கிற அவசியம் கூட இல்லைங்க. இப்போ இதை ஒரு கேரி பேக்கில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒன் வீக் வரைக்கும் எந்த ஒரு புழு பூச்சியும் வராது. நெக்ஸ்ட்டு ஒரு எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்மளுடைய தயிர் வந்து நல்லா துவஞ்சி வந்துருச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக க்ரீமியாக வந்திருக்குன்னு. நம்மக்கிட்ட கொஞ்சமாக தான் தயிர் இருக்குது. நம்மளுக்கு உரையுமோ உரையாதோ அப்படிங்கிற டவுட் இருக்கும்போது ஒரே ஒரு வரமிளகா நீங்கள் சேர்த்து வச்சு பாருங்கள், நல்லா துவஞ்சி வந்துடும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு டிப்பு, நம்ம வீட்டில் ricecooker மட்டும் இருந்துச்சு அப்படின்னா சூப்பராக ஒரு ஹெல்த்தியான ஒரு கேக் ரெசிபி செய்யலாங்க. நிறைய பேர் சில்ட்ரன்ஸுக்கு வந்து கடையில் வாங்கி கொடுக்குற கேக் வந்து சேராதுங்குவாங்க. அவங்க வந்து வீட்லேயே இந்த மாதிரி சிம்பிளான மெத்தடில் கேக் செய்யலாம். இதுக்கு நான் எடுத்திருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் நீங்கள் கரெக்டாக போட்டிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி கேக் வரும். ரெண்டு முட்டையை நல்லா இந்த மாதிரி உடச்சி ஊற்றிட்டு நம்ம எந்த பவுலில் வந்து சர்க்கரை பால் எல்லாம் சேர்க்குறோமோ அந்த பவுலை கடைசி வரைக்கும் வச்சுக்கோங்க. நான் ஒரு பெரிய கப்பில் தான் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு முக்கால் கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். இந்த முட்டை சர்க்கரை இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் இது குழந்தைங்களுக்கு நெய் வாசனை இருந்தால் ரொம்ப பிடிக்குமே அப்படிங்கிறதுக்காக நான் நெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த கப்பில் ஹாஃப் கப் வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கலாம். எந்த ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் இல்லாத ஆயிலாக நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ இதே கப்பில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு நான் வந்து பால் சேர்த்துருக்கேன். பேக்கிங் பவுடர் வந்து ஒன் டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்கணும். அப்போ நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி கேக் வரும். ஒன் டீஸ்பூன் அளவுக்கு நான் அந்த பெரிய டீஸ்பூன்லேயே வந்து ஒன் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா ஃபுல்லாக நிறைய சேர்க்காம கொஞ்சம் அந்த ஸ்பூன் தட்டின மாதிரி இருக்கிற மாதிரி சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பேக்கிங் சோடா, அதாவது இட்லி மாவு தோசை மாவுக்கெலாம் சேர்ப்போம்ல, அந்த ஆப்ப சோடா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். இந்த மாதிரி சின்ன கண்டெய்னரில் ஆப்ப சோடா சேர்த்து வச்சு அது ஃபுல்லாக அப்படியே உள்ளே அமுங்கி உட்காந்துருச்சு அப்படின்னா ஸ்பூனை வந்து தலைகீழாக விட்டு அந்த மெலிஸ் பகுதியை மட்டும் உள்ளே திருப்பி விட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒரு டேபிள் ஸ்பூனை விட கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பீட் பண்ணி விடுங்க அஞ்சு நிமிஷம். அந்த பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா, அப்புறம் அந்த சுகர், முட்டை, நெய் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நான் எந்த பவுலில் பால் எல்லாத்தையுமே சேர்த்தேனோ அதே பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவை ஜலிச்சு வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். எடுத்ததுமே ஃபுல்லாக சேர்க்க வேணாம். எடுத்ததுமே ஃபுல்லாக சேர்த்தோம் அப்படின்னா நம்மளால் மிக்ஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கட்டிகள் எல்லாம் இல்லாத மாதிரி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இதில் நம்ம கோதுமை மாவு சேர்க்கறதுக்கு பதிலாக உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ராகி மாவு கூட சேர்த்துக்கலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக ஸ்பான்ச்சியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வெரி பெரிய கப்பில் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கனால ஒரு கைப்பிடி அளவுக்கு ரவை சேர்த்துக்கணும். ரவை சேர்த்தணும் அப்படின்னா அங்கங்கே ஸ்பான்ச்சியாட்டம் நம்ம கடையில் வாங்குற கேக் எப்படி ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி நல்லா உள்ள ஃப்ளஃபியாக இருக்குங்க. நம்ம ரவையும் கோதுமை மாவும் கொஞ்சமாக தான் சேர்த்திருக்கோம். ஒரு கப் அளவுக்கு நம்ம எடுத்தோம். அதில் பாதி மாவும் இந்த ரவை மட்டும் நம்ம சேர்த்து நல்லா பீட் பண்ணிகிட்ருக்கோம். மிச்சம் இருக்கிற கோதுமையும் கடைசியாக சேர்த்து கட்டிகள் எல்லாம் இல்லாத மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். உங்களுக்கு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது ஒரு சில டைமில் ரொம்ப திக்காக போயிடுச்சு அப்படின்னா, அதாவது ரொம்ப கல் மாதிரி பிணையவே, அதாவது இந்த மாதிரி பீட் பண்ணவே முடியல அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் ஊற்றின அளவுகள் கரெக்டாக இருந்துச்சு. மிச்சம் இருக்கிற கோதுமை மாவையும் சேர்த்து நான் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணும்போது இந்த தோசை மாவு பதத்துக்கு இருக்கணுங்க இந்த பீட்டர். அப்போ தான் வந்து கேக் நல்லா சாஃப்டாக ஸ்பான்ச்சியாக வரும். இங்கே பாருங்கள், நம்ம இந்த மாதிரி ஊற்றணும் அப்படின்னா அந்த விஸ்கில் வந்து கொஞ்சம் கூட மாவு வந்து ஒட்டவே கூடாது. இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தான் கேக் வந்து உங்களுக்கு நல்லா ஃப்ளஃபியாக வரும். நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் கேக் செய்கிறீங்க அப்படின்னா இந்த டிப்பெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தானே நெய் சேர்த்தினேன். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்க்கணும். அதான் நம்ம எந்த பவுலில் வந்து எல்லா அளவுகளும் எடுக்கிறோமோ அதே பவுலில் தான் வந்து ஒரு கப் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்க்கணும். நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். ஆயில் கொஞ்சம் கம்மியாக விட்டாலும் நம்ம சேர்க்குற அந்த அளவுகள் எல்லாமே வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வரும். இப்போ ஒரு ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்து இதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்கள்கிட்ட என்னென்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு நல்லா இதை ஒரு ரெண்டு நிமிஷம் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். கேக்குக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு பீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி வருங்க. கொஞ்சம் உலர் திராட்சைகளும் நான் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா இந்த விஸ்கு வச்சு நம்ம நல்லா பீட் பண்ணி எடுக்கணும். நல்லா இந்த மாதிரி கலந்து ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ரைஸ் குக்கரில் அந்த அடியில் வைக்கிற அந்த பாத்திரம் இருக்குல்ல, அதில் ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் இந்த நெய்யை வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுறணுங்க. இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக கோதுமை மாவை மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். கோதுமை மாவு எல்லா பக்கமும் இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு அந்த நம்ம கேக் செய்ய போகிற அந்த பாத்திரத்தை வந்து நல்லா இந்த மாதிரி தட்டி கொடுக்கணுங்க. தட்டி கொடுத்தீங்க அப்படின்னா எல்லா பக்கமுமே ஈவனாக வந்து கோதுமை மாவு நல்லா வந்து ஃபுல்லாக பரப்பி வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக கோதுமை மாவை நம்ம அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த கேக் மாவை வந்து நம்ம இந்த பேட்டருக்குள்ளே நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி இருக்குன்னு. நம்ம ட்ரை ஃப்ரூட்லாம் சேர்த்துருக்கனால நல்லா விக்ஸ் வச்சு கலந்து விட்டுக்குங்க. இல்லைன்னா அடியில் மட்டுமே போய் எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸுமே உட்காந்துக்கும். நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சனால இந்த கேக் பேட்டருக்குள்ளே நம்ம சேர்க்கறதுக்கு முன்னாடி நல்லா அந்த மாவை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்குங்க. மாவு சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா அந்த பாத்திரத்தை நல்லா ரெண்டு மூணு டைம் இந்த மாதிரி தட்டி கொடுக்கணும். ஏர் பபிள்ஸ்லாம் ஃபார்ம் ஆகிருக்கும். இந்த மாதிரி தட்டி விடுறனால எல்லா பக்கமுமே மாவு நல்லா ஈவனாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ட்ரை ஃப்ரூட் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை மேலே கொஞ்சமாக அழகுக்காங்க இந்த மாதிரி எல்லா பக்கமும் நான் தூவி விட்டுட்டேன். இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறம் ரைஸ் குக்கரில் நீங்கள் எப்பயும் போல் குக் பண்ணுவீங்களோ அதே மாதிரி வச்சு விட்டுறணும். நான் வந்து நார்மலாக வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி ரைஸ் குக்கர் தாங்க இருக்குது. இதில் இந்த பாத்திரத்தை உள்ளே வச்சுட்டு குக் மோடில் வச்சு விட்டுறணுங்க. குக் மோடில் அது ஓ ஓரளவுக்கு நல்லா ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து வார்ம் மோடுக்கு போயிடும். வார்ம் மோடுக்கு போயிடுச்சு அப்படின்னா ஒரு முக்கால் மணி நேரம் அப்படியே வந்து ஹீட் பண்ண விட்டுறணுங்க. நம்ம ஒரு சில டைம் வந்து குக் மோடில் அமுத்துனாலும் அது வார்ம் மோட்லேருந்து வரவே வராது. பாத்திரம் நல்லா ஹீட்டாக இருக்குது, அப்படியே வந்து வேகுதுன்னு சொல்லிட்டு அது வார்ம் மோட்லேயே இருக்கும். நல்லா இந்த மாதிரி வந்து வார்ம் மோட்லேயே ஒரு முக்கால் மணி நேரம் விட்டுறணும். குக் மோடில் ஒரு கால் மணி நேரம் இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக அது வார்ம் மோடுக்கு போயிடும். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதிரி வச்சு விட்டுட்டீங்க ஒரு சில நேரத்தில் ஒன் ஹவர் கூட ஆகுங்க.
ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நான் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். லைட்டாக வந்து கேக் சைடு ஃபுல்லாக வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாற்பது நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து பேக் ஆகி வந்துச்சு. ரைஸ் குக்கரில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் அழகாக ஈஸியாக வரும். நல்லா ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு கத்தி ஒன்று வச்சு விட்டு பார்த்தேன். இந்த மாதிரி கத்தி விட்டோம் அப்படின்னா அந்த கத்தியில் கொஞ்சம் கூட மாவுகள் எல்லாம் ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா நல்லா பேக் ஆகி வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை எடுத்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கூல் பண்ண விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு கத்தி ஒன்று எடுத்து சைடு ஓரங்கள் எல்லாத்தையுமே லைட்டாக இந்த மாதிரி கீறி விட்டுட்டு அழகாக நீங்கள் கையில் எடுத்தாலே நல்லா ஃப்ளஃபியாக நல்லா பஞ்சு மாதிரி கேக் வந்துடும். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. இப்போ நான் கத்தியில் நல்லா எல்லா பக்கமும் நல்லா இந்த மாதிரி கீறி விட்டதுக்கப்புறம் கையிலேயே எடுக்கிறேன். எந்த அளவுக்கு ஃப்ளஃபியாக அழகாக கொஞ்சம் கூட ஒட்டாமல் வருதுன்னு பாருங்கள். நம்ம கேக் செய்யறோம் அப்படின்னா அது ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கூல் பண்ண விடணும். இல்லைன்னா அது வந்து அடியிலையெல்லாம் அப்படியே ஒட்டிட்டு பாதி கேக் வந்து உடஞ்சி வந்துடும். நம்ம எந்த அளவுக்கு கூல் பண்ண விடுறோமோ அந்த அளவுக்கு அழகாக ஈஸியாக எடுக்க வரும். இப்போ நான் கையிலேயே எடுத்துட்டேன் பாருங்கள். பாத்திரத்தில் கேக் கொஞ்சம் கூட அடியும் பிடிக்கல, நல்லா அழகாக ஈஸியாக வந்திருக்கு. அமுத்துனாலே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக அழகாக ரைஸ் குக்கரை வச்சு வீட்லேயே நீங்கள் கேக் செஞ்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு பீஸ் மட்டும் நான் கட் பண்ணி எடுக்கிறேன். எந்த அளவுக்கு ஃப்ளஃபியாக நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குன்னு பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சியே அழகாக வந்து கேக் செய்யலாம். இந்த மாதிரி கேக் செஞ்சு நீங்கள் நல்லா ஒரு ஏர் கண்டெய்னரில் கட் பண்ணி போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பதினஞ்சு நாள் வரைக்கும் இந்த கேக் கெட்டு போகாமல் நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இதே மாதிரி இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக ஃப்ளஃபியாக கேக் வந்திருக்கு நீங்களே பாருங்கள். இந்த கேக் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. ரைஸ் குக்கரில் செஞ்ச கேக்குன்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக வந்துருச்சுங்க. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அந்த ஃப்ளஃபியாக உதிரி உதிரியாக இருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற அந்த நார்மல் கேக் எப்படி நல்லா ஃப்ளஃபியாக இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. இதில் நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு ரவை சேர்த்துனா தான் நல்லா இந்த அளவுக்கு ஸ்பாஞ்சியாக வரும். வெறும் கோதுமை மாவு மட்டும் நீங்கள் சேர்த்துனீங்க அப்படின்னா இந்த மாதிரி வராது, கொஞ்சம் இறுகுன மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியாக கோதுமை மாவில் நம்ம கேக்கும் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வீடியோ அல்லது நிறைய லாக் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.